வாக்யஜ்ஞேன கல்பதாம். தமேவ சரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத்பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்ஸ்யசி சாஸ்வதம். ஹே பாரத அர்ஜுன, சர்வபாவேன தமேவ சரணம் கச்ச. சர்வபாவேன முழுமையாக, முற்றிலும், டோட்டல் சரண்டருங்கிறான் பாருங்க. டிஎஸ்ன்னா டோட்டல் சரண்டர்னு அர்த்தம். நாங்கள் அப்படிக்கெல்லாம் சில பேருக்கு பேர் வைப்போம். அடிக்கடி டிஎஸ் டோட்டல் சரண்டர் டோட்டல் சரண்டர்னு சொல்லிகிட்டே இருந்தால் அவருக்கு பேர் டிஎஸ் மாமா. ஒருத்தர் உண்டு, சரண்டர் டோட்டலி சரண்டர் டோட்டலின்னு சொல்லிகிட்டே இருப்பார் அவர். அப்படி சொல்லிகிட்டே இருந்தோம்னா டிஎஸ் வர்றதும்போம். ஏதோ காரியத்துக்கு வச்சுங்களேன், அது எங்களுடைய பரிபாஷை அதெல்லாம். Total surrender. அப்போது சர்வபாவேன, சர்வபாவேனன்னு அர்த்தம் எல்லா கோணத்திலும் எப்போவுமே. சர்வபாவேன சர்வபாவேன அர்த்தம் சர்வாசு அவஸ்தாசுன்னு அர்த்தம். எல்லா நிலைகளிலும், நீ ரொம்ப உயர்ந்த நிலையில் இருந்தாலும் சரி, தாழ்ந்த வறுமையில் இருந்தாலும் சரி, செம்மையில் இருந்தாலும் சரி, இடைநிலையில் இருந்தாலும் சரி, நீ சிறியவனாக இருந்தாலும் சரி, பெரியவனாக இருந்தாலும் சரி, சர்வபாவேன what ever the situation, நீ என்ன பண்ணணும்னா எப்போ மனசில் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கணும். அர்த்தத்தோட புரிஞ்சு சொல்லணும். அந்நதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வர சொல்லிகிட்டே இருக்கணும். சொல்லிகிட்டே இருக்கிறது இல்லை, உள்ளுக்குள்ளே புரியணும். பகவானே, நான் எந்த மனசாந்திக்காக நான் எதையுமே சார்ந்திருக்க மாட்டேன், உன்னைத்தான் சார்ந்திருப்பேன். சாந்தி ஸ்வரூபமான உன்னையே சார்ந்திருப்பேனே தவிர வேறு எதையும் நான் சார்ந்திருக்க மாட்டேன் மாட்டேன் மாட்டேன். துவமேவ சரணம் மம. ஆகையினால நீ என்ன பண்ணணும்னா உன்னுடைய அனுகிரகத்தினால நான் எனக்கு எப்பவும் சாந்தியை கொடுத்துட்டே இரு. ஆக தமேவ சரணம் கச்ச, அவரையே சார்ந்திருன்னு அர்த்தம். எப்பொழுதும் மன அமைதியின் பொருட்டு பொருளை சார்ந்திருக்காதே, உற்றார் உறவினரை சார்ந்திருக்காதே, நண்பர்களை சார்ந்திருக்காதே, அரசாங்கத்தை சார்ந்திருக்காதே, உன் உடம்பை கூட சார்ந்திருக்காதே. அது கூட கடைசியில் தகராறு பண்ணும்.
இறைவனையே சார்ந்திரு. சார்பு உணர்ந்து சார்பு கெட ஒழுகின் மற்றழித்து சார்தரா சார்தரும் நோய். இதையே புரிஞ்சு அதையே சார்ந்திரு. இன்பமே வடிவான அமைதியே வடிவான இறைவன் உள்ளத்திலே இருக்கிறான். அவன் அருளால் தான் நம்ம செயல்கள் புரிகிறோம். எந்த செயலை செய்தாலும் அவனை சார்ந்தே. மத்யபாஸ்ரயா மத்பரஹா மச்சித்தஹா, அவரையே சார்ந்திருப்பது. அதனால் என்ன ஆகும்னா, அங்கே தான் சொல்கிறாரே, மச்சித்த சர்வதுர்காணி மத்பிரசாதாத் தரிஷ்யசி. 58 படித்தோம். தத்பிரசாதாத் பராம் சாந்திம் சாஸ்வதம் ஸ்தானம் பிராப்ஸ்யசி. தத்பிரசாதாத் அவருடைய அருளால், பராம் சாந்திம் மேலான சாந்தியை, அவர்கிட்ட என்ன ஆகும்னா நீ வித்ட்ரா பண்ணிவிடுவேன். எதில் எதை சார்ந்திருந்தால் சொல்கிறார் சங்கராச்சாரியர், உபரத்திங்கிறார். உபரத்திம் ஸ்தானம். பராம் சாந்திம்னா பிரகிருஷ்டாம் சாந்திம். பராம் உபரத்திம், உபரத்தின்னா நீயே விட்ரா பண்ணிவிடுவே. அசாந்தி கொடுக்குற விஷயங்கள்லாம் நீ சேர்ந்துக்க மாட்டேன்னு அர்த்தம். மனதின் அமைதியை தராதவைகளோடு உன்னை நீ இணைத்து கொள்ள மாட்டாய். தற்காலிகமான அமைதியை கொடுக்கக்கூடிய, நிரந்தரமாக அமைதியை கொடுக்க முடியாத பொருளோடு உன்னை இணைத்து கொள்ள மாட்டாய். சூழ்நிலைகளோடு, பொருள்களோடு, உறவுகளோடு உன்னை இணைத்து கொள்ள மாட்டாய். சாஸ்வதம் சாஸ்வதம் ஸ்தானம் அவாப்ஸ்யசி. சாந்திம் பராம் சாந்திம் சாஸ்வதம் ஸ்தானம். சாஸ்வதம் ஸ்தானம்னா மோக்ஷம், நிலையான இருப்பிடத்தை. நிலையான இருப்பிடம்னு என்ன? ஆத்மனஹா ஸ்வாத்மனி அவஸ்தானம்னார் சங்கராச்சாரியர் அடிக்கடி சொல்கிறார். சுவாத்மனி அவஸ்தானம்னா என்ன அர்த்தம்? என்னிடத்திலே நான் இருக்கிறதுன்னு அர்த்தம். என்னிடத்திலே இருக்கிறதுனா என்ன அர்த்தம்? நான் எதில் இல்லையோ அதை இல்லைங்கன்னு புரிஞ்சுக்கிறது தான். நான் என்னிடத்துல இருக்கிறதுன்னு ஒன்று கிடையாது. என்னிடத்துல தான் நான் இருக்கேன். நான் நானாக தான் இருக்கேன். நான் எதோட இல்லாமல் சேர்த்துன்னு இருக்கேன், அதை விட்டுவிட்றேன். என்னை ஒரு தன்னுணர்வோடு சேர்த்து கொண்டு இருக்கிறேன், அதை விட்டு விட்டேன். ஜீவாத்ம புத்தியை விட்டு விட்டேன். இந்த இண்டிவிஜுவாலிட்டியோடு சேர்த்துக்கிட்டு I am an individual, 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 நீ ஒரு இண்டிவிஜுவல், அந்த எண்ணமே கிடையாது. அதுதான் சாஸ்வத ஸ்தானம். அது ஆல்ரெடி இருக்குது, அது அடையிறது இல்லை. நம்ம தேவையில்லாதோடு சேர்த்துண்டு முழித்த உடனே மனசோட சேர்ந்துண்டு, சனி தசையோடு சேர்ந்துண்டு, உடம்போடு சேர்ந்துண்டு, ஊரோட சேர்ந்துண்டு, உறவுகளோட சேர்ந்துண்டு ஃப்ளக்சுவேட் ஆயிண்டு அவஸ்தப்படுறோம். அதிலிருந்து விடுபடுறது. சாஸ்வதம் ஸ்தானம் பிராப்சியசி.
அடுத்தது முடிச்சுட்டார் கிருஷ்ணர், டாபிக் ஓவர். இன்னும் பழையபடியும் கொஞ்சம் சுருக்கி சொல்ல போகிறார். இங்கே பாருங்க, இப்போ திரும்ப திரும்ப என்ன சொல்லியிருக்கு? கர்மயோகம், ஞான யோகம். இதில் இன்னொரு விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு, ஈஸ்வர பக்தி, இறைவனிடத்தில் அன்பு, இறைவனை சார்ந்திருத்தல். இறைவனிடத்தில் அன்புங்கிறத விட இறைவனை சார்ந்திருத்தல். இன்பமே வடிவான, அன்பே உருவான, அமைதியே உருவான இறைவனை சார்ந்திருத்தல். எதை சார்ந்ததின் வண்ணமாவது மனம். இன்பமே வடிவான இறைவனை சார்ந்திருந்தால் மனதில் எப்பொழுதும் என்ன இருக்கும்? இன்பந்தான் இருக்கும். அன்பே வடிவான இறைவனை சார்ந்திருந்தால் உள்ளத்தில் என்ன இருக்கும்? அன்புதான் இருக்கும். என்ன புரிஞ்சுக்கணும் அது. ஆகவே கர்மயோகமும் சரி ஞான யோகமும் சரி ரெண்டுமே பக்தி யோகம்தான். அதில் பக்தியா மாம் அபிஜானாதி. பக்தி யோகம்னு தனியாக ரெண்டு கிடையாது. எல்லாம் இப்போ ஞாபகத்துக்கு வரணும் நமக்கு. லோகேஸ்மின் திவிதா நிஷ்டா புரா புரோக்தா மயா நக ஞானயோகேன சாங்கியானாம் கர்மயோகேன யோகினாம். கிருஷ்ணர் சொன்னது மூணாவது அத்தியாயத்தில் ரெண்டு நிஷ்டை தான் சொன்னார். மனசை பக்குவப்படுத்துறதுக்கு கர்மயோகம், பக்குவப்படுத்தி கொண்டவனுக்கு ஞான யோகம். கர்மயோகமும் என்னது? ஈஸ்வரனை சார்ந்து தான் பண்ணணும் கர்மயோகம். ஈஸ்வர பக்தி பூர்வக தர்மானுஷ்டானம். ஞான யோகம் என்னென்னா ஈஸ்வர பக்தி பூர்வக ஜீவேஸ்வர ஐக்கிய விசாரம். இறைவனிடத்தில் அன்போடு தானே விசாரம் பண்ணுறோம். இறைவனும் நானும் ஒன்றா வேறா? இறைவனுக்கும் எனக்கும் இருக்கிற உறவு எப்படிப்பட்டது? இந்த உலகத்துக்கும் இந்த உயிர்களுக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு எத்தகையது? ஒன்றா அதை வேறா, வேறும் ஒன்று, என்னது பேதாபேதமா, பேதமா அபேதமா? இதுதான் பாடம். இப்போ முடிக்கிறார் கிருஷ்ணர். டாபிக் எப்படி சொல்கிறார் பாருங்க, எப்படி பூர்த்தி பண்ணுறார் பாருங்க.